ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் நம்ம மிஸ் பண்ண சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான். ஸோ உதாரணத்துக்கு மாயா அண்ட் பூர்ணியாவுடைய ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு அவங்க கொடுக்கவே இல்லை, அது வேற ஏதோ கொடுத்ததுக்கு எடிட்டர் வந்து கட் பண்ணி ஒட்டியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு புதிய உருட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து பூர்ணிமா நிக்சனும் டான்ஸ் ஆடினாங்கல்ல, அது வந்து உண்மையிலேயே பூர்ணிமா நிறைய எஃபர்ட் போட்டு நிக்சனை யாரும் வரல அப்படின்னா நிக்சன் வந்து ஆடின மாதிரி வந்து பேசியிருக்காங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நிக்சன் நானும் ரவுடி தான் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லி திருப்பியும் வந்து நாய் குலைச்சி ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. ஸோ அதை நான் மிஸ் பண்ணியிருந்தேன், அதையும் நம்ம பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நான் தானே நம்பர் ஒன்று மாவனே எவன்டா அவன் அப்படின்ற மாதிரி ஒரு அதுப்பான ஒரு போஸ்ட் மாயா கிட்ட இருந்து அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பிராவோ அண்ட் அர்ச்சனாவுடைய நட்பு வேறு லெவல், அதை பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் சரவண விக்ரமுக்கு காதல் தோல்வி ஆயிடுச்சா என்னையா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம், அது என்னன்னு பார்ப்போம். அடுத்து அர்ச்சனாவுடைய பேக் டு பேக் போஸ்ட்டு, அப்புறம் thanks to Vijay television, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் ரவீனாவும் மணியும் பேசினாங்களா, கொஞ்சம் ஏதாவது சொன்னீங்களா, பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்டு. ஸோ அதை பற்றியும் பேசிடுவோம். அப்புறம் வந்து மணி குழந்தைகள் காப்பகத்துக்கு போய் மாஸ்க் காட்டியிருக்காரு மனுஷன், எவ்வளோ நல்ல மனசு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் நிக்சனுடைய வேர்ல்டு டூர் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அது என்னைக்கு அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். லாஸ்ட் பட் not least நம்ம பிக் பாஸ் கண்டென்ட் குயின் நம்ம வனிதா விஜயகுமார் அவர்கள் அடுத்த கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களாம். என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? நேற்று ஒரு நிறைய இன்டர்வியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட் போடுவாங்கல்ல, அதில் சில கேள்விகள் கேட்கப்பட்டது. அதில் தானே தலைவி வனிதா விஜயகுமார் அவர்கள் நிறையா பதில்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பதில்களெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஸோ முதல் டாபிக், பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் ஏன் இவ்வளோ வன்மம் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி. ஸோ அதில் நம்ம மிஸ் பண்ண ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா லாஸ்ட்டாக அர்ச்சனா பேசும் பொழுது ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்படியே படுத்த மாதிரி, மூஞ்சி சுழிச்ச மாதிரி, என்னடா இது what is this அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இதை மாயா பூர்ணிமா ஃபேன்ஸ் எப்படி முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, நாலு மணிலேருந்து காலை நடந்துச்சுங்க, அடுத்த நாள் நாலு மணி வரைக்கும் நடந்துச்சு, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம். அப்படிங்கிறப்ப அவங்களுக்கும் அந்த ஒரு ஃபீல் இருக்கும், டயர்ட்னஸ். அது எப்பயோ கொடுத்து அந்த ரியாக்ஷனை வந்து பார்த்தேன் அப்படின்னா எடிட் பண்ணி கரெக்டாக அர்ச்சனா பேசும் பொழுது அதை போட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நாங்கள் நேரில் பார்த்தோங்க, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து நடக்கலை அப்படின்ற மாதிரி உருட்டுறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எடிட்டர் அந்த மாதிரி வேலை பார்ப்பாங்கங்கிறது ஓகே தான், நான் ஒத்துக்கிறேன். சரி ஓகே, அது அப்போ கொடுக்கல. ஆனால் ஏற்கனவே இன்னொரு தடவை அர்ச்சனா பேசும் பொழுது அவங்க வந்து தான் எந்த ஒரு வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கேன், எல்லார் வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசும் பொழுது அப்பயும் வந்து ஒரு மாதிரி ரெண்டு பேரும் ரியாக்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அப்போ அதுக்கு பேர் என்ன? ஏங்க அவ்வளோ முட்டா பசங்களை எடிட்டர் வந்து ஒவ்வொரு தடவையும் உட்காந்துக்கிட்டு ஏதாவது கண்டென்ட் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு எடிட் பண்ணுறதுக்கு ஆ காதில் பூ சுற்றலாம், அதுக்காக ஏக்கர் கணக்கில் சுற்றக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வன்மம் இருக்க தான் செஞ்சிச்சு, இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அப்புறம் தினேஷ் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் ரொம்ப வருத்தமாக இருந்ததுங்க. ஏன்னா மாயா பூர்ணிமாச்சு சரி ஓகே ஏதோ ஒரு எடிட் பண்ணிட்டு போட்டாங்கன்னு சொல்லி நம்ம வந்து துடிஞ்சு போயிடலாம். ஆனால் தினேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு கவுண்டர் வந்து விசித்ரா கொடுத்துருக்காரு. சாரி பார்த்தீங்களா இல்லையா? அந்த அம்மா கேட்ட சாரி வேறு லெவலில் இருந்துச்சு. அதாவது பிக் மிஸ்டேக் நான் பண்ணியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன், அது இது நினைக்கலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு வந்து பூசி முழுனாப்பில் எம்மா தெளிவாக கேட்டிருக்கணும், உன் பர்சனல் லைஃபுக்கு நான் உள்ளே வந்துட்டேன், இது கேம் ஷோங்கிறது தெரியாமல், அதனால் நிறைய விஷயங்கள் வந்து உனக்கும் பேக் ஃபயர் ஆகிருக்கு, ஸோ அதனால் நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனாக கேட்டிருந்தா கூட தினேஷ் வந்து ஏதாவது இது பண்ணியிருப்பார். இவர் திருப்பி அதே மாதிரி இந்த அம்மா சுற்றி வந்ததுனால தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே போடா போட்டாப்புல, அதுவும் வேறு லெவல் போட, அதை வந்து எபிசோடில் கட் பண்ணிட்டானுங்க. என்ன அப்படின்னா, ஏமா எனக்கு லைஃபே முடிஞ்சு போச்சுமா உன்னால், நீ பேசி பேசி முடிச்சு விட்ட, இப்போ வந்து அதை பண்ணக்கூட முடியாது. இப்போ திருப்பி வந்துட்டு வந்து பார்த்தோன்னா இப்போ சாரி கேட்டால் அது யூஸே கிடையாது, அதுக்கு ஒரு வேல்யூவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசி விட்டார். கரெக்டு தானேங்க? ஆ அதாவது நீங்கள் டபிள்யூசிபி அப்படின்ற ஒரு கேட்டகரியில் இந்த விசித்ரா ரட்சிதாலாம் வந்து நம்ம சேர்க்கலாம் சரியா? ரொம்ப கேவலமான ஒரு உமன் சவுனிஸ்டிக் பர்சன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஆதிக்கம் அவங்க வந்து ஒரு நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட். ஏன்னா நீங்கள் நல்லா சிம்பிளாக யோசிங்க. இதுக்கு முன்னாடி பிக் பாஸில் வந்து தினேஷ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தார்ல, அதாவது ரக்ஷிதா பார்ட்டிசிபேட் பண்ணும்பொழுது தினேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் ரக்ஷிதாவுக்கு அகைன்ஸ்டாவோ இல்லை ரக்ஷிதாவை பற்றி கேவலமாக நம்ம பேசியிருந்தா கூட, இல்லை வேற எவனாவது பேசியிருந்தா கூட, ஒரு தடவை கூட வந்து அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா அவங்க பாவம்பா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதே கிடையாதுங்க. அவர் அப்படியே ஃப்ளோவில் விட்டார், நம்ம எதுவும் தலையிடக்கூடாது சரியா, அப்படி நம்ம எதுவும் பேசாமல் ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பாசிட்டிவான என்ட்ரி கொடுத்துருந்தார். இந்த ராபர்ட் மாஸ்டர் கிட்ட கேவலப்படுத்தி சிக்கி சின்ன பின்னமாயி ரக்ஷிதா வந்து மாஸ்டர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பிக்காளித்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கூட சப்போர்ட் பண்ணுறவங்க வெளியே அவருடைய அந்த ஒரு பாசிட்டிவ் வந்து இருந்துச்சு. ஆனால் உள்ள தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக அந்த அவங்க கான்ட்ரவர்சி மாதிரிலாம் இல்லை இந்த சீசனில். தினேஷ் வந்து ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன் தான் உள்ளே இருந்தார். ரக்ஷிதா நினச்சிருந்தா வாயை மூடிட்டு இருந்தால் கூட அவருக்கு வந்து ஒரு மைலேஜ் கிடச்சிருக்கும். வெளியே உட்காந்து போஸ்ட் போடுறேன் அப்படின்ற பேரில் ஆ உங்களுக்கு அவர் பண்ணதை நீங்கள் கொஞ்சம் நினச்சி பார்த்து பண்ணியிருந்தீங்கன்னா கூட சரி போ போய் தொலைகிறான், உங்களுக்கு பிடிக்கல இல்லை மூடிட்டு உட்காந்துருக்கணும் வீட்டில். அதை விட்டு போஸ்ட்டை போட்டு கேவலப்படுத்தி விட்டு இப்போ வந்து என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாரி கேட்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் ஏற்கனவே பிளான் போட்டு ஒருத்தனோட லைஃப்பை முடிச்சு விட்டீங்க. அப்புறம் இப்போ என்ன எம்முக்கு வந்து சாரி கேட்டுக்கிட்டு மூடிட்டு வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தினேஷ் வந்து ஆஃப் பண்ணி விட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுவும் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதையும் பேசிடலாம். அடுத்து வந்து பூர்ணிமா நிக்சனுடைய டான்ஸ். இந்த பூர்ணிமாவுடைய உருட்டு பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவை புழுகினிமா அப்படின்னு சொல்லிக்கலாம் போல இனிமேல், இல்லை பொய் மூட்டை பூ பூர்ணிமான்ற மாதிரி சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த விஷ்ணுவோடைய ஃபேமிலி உள்ளே வந்த பிறகு விஷ்ணு வெறுப்பேற்றணும் அப்படின்றதுக்காகவே நிக்சனை கூட பிடிச்சி அவனை வந்து தம்பின்னு சொல்லிட்டு தம்பிக்கிட்ட பண்ணாததெல்லாம் வந்து வெறித்தனமாக வந்து டான்ஸ் ஆடுறேன்ற பேரில் எதையோ பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் ஆர்டிஸ்ட்டு, நாங்கள் அப்படி தான் ஆடுவோம், உங்கள் கண்ணு எங்கேயா போய் வைங்கடா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்ல முடியுது. நமக்கும் வந்து காண்டாக தான் இருந்தது. விஷ்ணு வெறுப்பேற்றுறேன் செஞ்சுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு கலைக்காக தான் நாங்கள் பார்த்தோம் அப்படின்ற மாதிரி ஐயோ அப்படின்ற மாதிரி தான் ஒரு உருட்டு. இது ஒரு பக்கம். அடுத்து வந்து நிக்சன் நானும் ரவுடி தான், அப்புறம் நாய் குலைக்கும் தெரியுமா பிக் பாஸில், உடனே வந்து பயந்துருவேன். அதே மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்கும்போது நாயை குலைக்கி விட்டாங்க, பயந்துட்டேன். கேட்டால் என்ன சொல்லிட்டான், ஏ அது பயங்கர டெசிபிளில் வரும்பா, இங்கெல்லாம் என்ன டிவியில் காட்டுற மாதிரிலாம் இருக்காது, அப்படியே ஒரு ஜெர்க் ஆகும் தலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அது என்னத்தையாவது புலம்பிகிட்டு இருப்பேன் அப்படிங்கிறது தான். ஸோ பிக் பாஸ் வந்து பாட்டும் அவன் பூஜ்ஜியம் தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து நம்பர் ஒன் நான் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாயா போஸ்ட்டு ஒரு பாட்டை போட்டு விட்டு பயங்கரமாக பாட்டு கெத்து காட்டியிருக்காங்க. ஸோ நம்பர் ஒன் டுபாக்கூர் நீங்கள் தான் அப்படிங்கிறது தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்டும். அடுத்து பிராவோ அண்ட் அர்ச்சனாவுடைய நட்பு. ஸோ அந்த பிரேஸ்லெட்லாம் வந்து போட்டிருந்தாங்கல்ல வேறு லெவலில், அதை வந்து அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸ் வந்து கிஃப்ட் பண்ணி பிராவோவுக்கு வந்து கொடுத்து பிராவோ திருப்பி அர்ச்சனாவுக்கு போட்டு விட்டு அந்த நெகிழ்வான சம்பவம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய இன்ஸ்டாவில் வந்து பிராவோ வந்து அர்ச்சனா கூட அவ்வளோ நட்பு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக ஷேர் பண்ணியிருக்காரு. பையன் பொழைக்க தெரிஞ்ச பையன்தான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. So that is good. அடுத்து சரவண விக்ரம் ஃபேமிலிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் இல்லை. சரி புள்ளி கேங் சப்போர்ட் பண்ணுறாங்க பார்த்தா அவனை யூஸ் பண்ணி அவனை போட்டு மிதிக்காம விட மாட்டாங்க போல். ஏன்னா தாடி மீசை எல்லாம் ஒரு மாதிரி வந்து ஆளே பார்க்குறதுக்கு நல்லா ஸ்மார்ட்டாக இருந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக்கிட்டாங்க. இப்போ என்னென்னா அதுக்கு மேலே தாண்டி அந்த தீபிகா பொண்ணு இருக்குல்ல, அதாங்க அவன் லவ் பண்ணிட்டு இருந்தான்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல ஒரு பாண்டியன் ஸ்டோர்ஸில் அவங்களுடைய பேர் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க. அவங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபெயிலியர் கோட்ஸாக வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீ சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்க, ஓ லைஃப்பை பார்க்குறது நல்லது அப்படிங்கிறது தான். அது கூடிய சீக்கிரம் பார்த்தாருன்னா வாழ்க்கை வந்து உருப்படும் அப்படிங்கிறது தான். நம்ம என்ன செஞ்சிட்டோம், நீ யார் அட்வைஸ் பண்ணுறதுக்கு அடுத்து நீங்கள் கேட்பீங்க. நமக்கு அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, உருப்படாமல் இருக்கும் அப்படின்றதற்காக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா நம்ம ஏன் வந்து இப்போ உட்காந்து போய் பேசிகிட்டு இருக்க போகிறோம்?
கரெக்டாக இல்லையா? ஸோ அதுதான் வந்து பாயிண்ட்டு. அதை சரவண விக்ரம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். அடுத்து அர்ச்சனாவுடைய போஸ்ட்டு, ஏற்காடு போயிட்டு வந்தாங்களாம், ஹோட்டலில் ஒரு இது இங்கிலீஷ் பேசுகிறாங்களாம், ஒரு ஸ்பீக்கிங் ஆப்பு. ஸோ வேறு லெவலில் ஒரு பப்ளிசிட்டி. வெளியே வந்த பிறகு நிறைய ஆட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமிட்டாக வராங்க அர்ச்சனா. ஸோ நல்ல ஒரு ஒரு பிரேக் த்ரூ. அப்புறம் thanks post வந்து போட்டிருந்தாங்க. அதாவது விஜய் டெலிவிஷன் பிரதீப் மில்ராய் அவர்களுக்கு, அப்புறம் வந்து சரவணன் அந்த டிஆர்பி இதெல்லாம் கால்குலேட் பண்ணுவார்ல அவர், இந்த மாதிரி நான் பிபி செவன் கொண்டாட்டம் ஓவர்பா, thank you you are my pillars அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே நன்றி அப்படின்ற மாதிரிலாம் போஸ்ட் போட்டு ரொம்ப வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. அடுத்து ரவீனா மணி பேசுனாங்களா பேசலையாப்பா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக ரவீனா மணியும் பேசியிருக்காங்க. அதுவும் சைகையில் பேசியிருக்காங்க. அதை நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரில. மணி அவார்டு வாங்கிட்டு அப்படியே பார்க்கும் பொழுது ரவீனா அங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சைகையிலேயே கால் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ளே ஓடிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ ஆனால் மணி நல்ல மனிதருங்க. ஒரு குழந்தைகள் காப்பகம் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த குழந்தைகள்லாம் வந்து மீட் பண்ணோம் ஃபேன்ஸ்ன்னு சொன்ன உடனே அவர் போய் பார்த்து ஃபோட்டோ எடுத்து எடுக்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ வெரி குட் பாய் அப்படிங்கிறது தான். அடுத்து நிக்சனுடைய வேர்ல்டு டூர் மே மாதம் பதினஞ்சாம் தேதி இருந்து ஸ்டார்ட் ஆகி மே மாதம் ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறது இன்னும் டேட் கன்ஃபார்ம் ஆகலை. பட் மே பதினஞ்சு ஸ்டார்ட் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ நிக்சன், ஏடிகே, அப்புறம் வந்து ராஸ்கல் அப்படின்ற மாதிரி நிறைய பேருங்க, ஐக்கி பேரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரேப்புக்காக போகிறாங்க. ஸோ அதில் நிக்சனுக்கு அடுத்த லெவல் போகும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து வனிதா விஜயகுமார் அவர்கள், எப்பா என்னடா இது அப்படின்ற மாதிரி நான் வந்து குக் வித் கோமாளிக்கு ஜட்ஜாக வர போகிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸுக்கு என் பொண்ணை அனுப்புனது ஓகே, கொண்டாட்டத்துக்கு அனுப்ப மாட்டேன், அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு ஷோவே வந்து ஒரு ஒரு ஃபீலே இல்லை, அதெல்லாம் எதுக்கு பிக் பாஸ் போனதோட சரி. அதே மாதிரி ஒரு வாய்ப்பு வந்துச்சு உங்களுக்கு வந்து குக்கிங் ஷோ வந்துச்சு அப்படின்னா அவங்க பொண்ணு அனுப்புவீங்களான்னு கேட்டால் அதெல்லாம் அனுப்ப முடியாது, அது எதுக்கு அனுப்பணும், பிஸியாக இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அப்புறம் நான் இன்னொரு மேரேஜ் பண்ணிக்க போகிறேன், இன்விடேஷன் அடித்து ரோடு ஃபுல்லாக ஒட்டுவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பிரசங்கம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ஃபைன் டியூன் பண்ணி வச்சுருக்காங்க. என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கழுவி ஊற்றுனாலும், டேய் நான் தாண்டா கண்டென்ட் குயின் பிபிகே, போங்கடா வேலையை பார்த்துட்டு, என்ன கழுவி ஊற்ற ஊற்ற எனக்கு டிமாண்ட்ரா என் டிமாண்ட் அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் அவங்களுடைய ஒரு தாட் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ எவன் வந்தாலும் அடி தான் அப்படிங்கிறது தான். ஸோ குக் வித் கோமாளிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஜட்ஜாக கண்டிப்பாக வர ப- வாய்ப்பு இல்லை, இப்போது கெஸ்ட்டாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. ஸோ ஜோவிகா அடுத்தடுத்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்தால் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.